என்ன சார் நடக்குது தமிழ்நாட்டில்?
திமுகவுடைய வளர்ச்சி கண்டு மிரண்டு போய் அவர் bjp modi மிரண்டதுனால்தான் தமிழ்நாட்டுக்கே வந்துட்டு இருக்காரு.
யார் மிரண்டு போயிருக்காங்க?
தேர்தல் நேரத்தில் வந்து பேசுவது என்பது அவர் பலவீனமாகிவிட்டார் என்று தான் அர்த்தம். modi க்கு மிக நெருக்கமான முந்திரா துறைமுகத்திலிருந்து தான் கடத்தல் வருகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று.
அலிகேஷனுக்கான பதில் வரணும் இல்லைங்களா சார்?
modi இதுவரைலாம் பார்லிமெண்ட்ல வந்து பதில் சொல்லியிருக்காரா? எந்த கேள்விக்காக பேசியிருக்காரா? எந்த பிரஸ்ஸியாது இதுவரையிலும் இந்த பதினா பத்து வருஷம் இருங்க, modi தான் எங்களுக்கு விரோதம்.
modi மேல குற்றச்சாட்டு வைக்கலையா சார்?
அது தப்புன்னா இது வந்து தப்பு, இது தப்புன்னா அதுவும் தான் தப்பு.
சார்
என்னங்க பேசுறீங்க நீங்க? நியாயமா கேளுங்க.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
Kumudam நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் modi யுடைய தமிழக பயணம், அதன் பிறகாக அதிமுகவுடைய மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தொடர்ச்சியாக வைக்கப்படும் திமுக அரசு மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள், அதை தாண்டி போதைப் பொருள் இது சார்ந்திருக்கக்கூடிய ப பல்வேறு பிரச்சனைகள். ஆக இந்த சூழ்நிலையில் திமுக அரசு மீதும் அதே போல தமிழகத்தின் பொதுவாக வைக்கப்படக்கூடிய பாஜகவுடைய பார்வை குறித்தும் அதிமுக இதற்பொழுதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு அடுத்ததாக நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க தயாராகக்கூடிய நிலையில் எப்படி இருக்க போகிறது அரசியல் களம் மட்டுமல்ல, இதற்கு திமுக தரப்பிலிருந்து என்ன பதில் வரப்போகிறது, இதற்கான பல்வேறு கேள்விகளுடன் நாம் இன்றைய நேர்காணலில் இணைகிறோம். மூத்த வழக்கறிஞர், திமுகவுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு r s bharathi அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார் நடக்குது தமிழ்நாட்டில்? இதுதான் குற்றச்சாட்டு பிரதமர் modi அவர்கள் வருகின்ற போது தொடர்ச்சியாக இங்கே வந்து இது போல திமுக மேலே குற்றச்சாட்டு வைக்கிறதும், இது ஒரு வாரிசு அரசியல் இருக்குது அப்படின்றதும், ஒரு குடும்பம் தான் வந்து எல்லாத்தையும் முடக்குறாங்க, அவங்க மட்டும்தான் வச்சுருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறதும், அதிமுகவுடைய மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டமும், திரு jaffar sadiq அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டும், திமுக வாயே திறக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க.
யார் தரகள்? நானே அடுத்த நாளே modi பேசுறதுக்கு முன்னாடியே நான் பதில் சொல்லிட்டேன். அதாவது இந்த அரசின் மீது இந்த இரண்டாண்டு காலத்தில் மூன்றாண்டு காலத்தில் செய்திருக்கிற சாதனைகளை விமர்சிப்பதற்கு அவங்களால் ஒன்றும் முடியல. அதனால் வந்து இல்லாத ஒன்றை பூதாகரமாக்கி பேச பார்க்குறாங்க. modi வந்து பிரதமராக இருக்கக்கூடியவர் மூன்று வருஷம் அவர் நாங்கள் ஆட்சி இருக்கும்போது அவர் இருந்தார்.
இப்படி ஒரு இருக்குதுன்னு சொன்னால் தேர்தல் நேரத்தில் தானே பேசுகிறாரு. அதுக்கு முன்னாடி பார்லிமெண்ட்டில் பேசியிருக்கலாம், உள்துறை அமைச்சரை வச்சு சொல்லியிருக்கலாம், பாராளுமன்றத்தில் எங்கள் கட்சியில் எம்பிகள் இருப்பாங்க பதில் சொல்லியிருக்கலாம். ஒரே மேடையில் சந்தி ஒரே இடத்துல சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அங்கே இருக்குது. அதை விட்டுட்டு ஒருதலை பட்சமாக என் மேடையில் தேர்தல் நேரத்தில் வந்து பேசுவது என்பது அவர் பலவீனமாகிவிட்டார் என்று தான் அர்த்தம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டு ஒரு அச்சத்தோடு இதை எதிர்கொள்ள முடியும்னா ஏதேனும் ஒரு புழுதி வாரி தூத்தணும்னு தூட்டுறாரு. ஆனால் அது பொய் என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாட்டு மக்களை அவர் ஏமாற்ற முடியாது.
இல்லை, இப்போ போதைப் பொருள் கடத்தல் அல்லது போதைப் பொருள் சார்ந்திருக்கக்கூடிய எந்த விஷயமே நடக்கலை அப்படிங்கிறதா சொல்லப்படுதா, இல்லை அப்படிதான் பார்வையா?
இது தமிழ்நாடு இந்தியா பூராவிலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பது மறக்க முடியாத உண்மை. அது எங்கே இருந்து துவங்குகிறது என்றால், குஜராத்தில் modi க்கு மிக நெருக்கமான அதானிக்கு சொந்தமான முந்த்ரா துறைமுகத்திலிருந்து தான் கடத்தல் வருகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று.
இல்லை, அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, முந்த்ரா போர்ட்லேருந்து எங்கே வருதுன்னா நேராக தமிழ்நாட்டுக்கு தான் வருது. அந்த கன்சைன்மெண்ட்டை வந்து டெப்டி டைரக்டர் ஜெனரல் ஞானேஸ்வர் சிங் பேசும்போது சென்னையில தான் அந்த கடத்தப்படுறதாக இருந்தது, அதில் தான் திரு ஜாஃபர் சாதிக்கு வந்து லிங்க் இருக்கு அப்படிங்கிறதாவும், அந்த லிங்க்குக்கு வந்து தொடர்ச்சியாக அடுத்து கொரியர் ஆஃபீஸ் மேலே நடவடிக்கை எடுக்கும்போது அதன் பின்னால் இருக்கக்கூடிய திமுக கட்சி மேலேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு, அவங்க தான் இதை டிராஃபிக் பண்றாங்க, சினிமா துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, அது வந்து முதற் குடும்பத்துக்குடைய தொடர்பு இருக்கு, இப்படி தொடர்ச்சி அடுக்கடுக்கு குற்றச்சாட்டுக்கு அதுக்கு வந்து பெரிதான பதிலே இல்லையே.
அந்த குற்றச்சாட்டுகள் பதில் தான் நான் தான் சொல்கிறேன். நாங்கள் சொல்லிட்டோமே, அது எல்லாம் இது மாதிரி ஒரு காங்கிரீட்டான பதில் சொன்னால் சொல்லிட்டு இருக்க முடியும்.
ம்
அதாவது வந்து போதைப் பொருள் என்பது பாதி பேர் bjp யில் அமித்ஷா வந்து பஞ்சாபில் போதை ஹெராயின் கடத்தி பன்னெண்டு ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்று வெளியே வந்த ஒருத்தரை கட்சியில் bjp யில் சேர்க்கிறார். அது புகைப்படத்தோடு நான் காட்டினேன். கோடைக்கு வந்து கடலூரில் நடைபெற்ற ப்ரெஸ் மீட்டிங்கில் காமிச்சேன்.
கடலூர்
ஆக போதைப்பொருள் என்பது இவருடைய ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் தான் ஏகபோக முதலாளிகள். அதானிக்கும் அம்பானி எப்படியோ அதுபோல போதைப்பொருளுடைய மொத்த முதலாளி மத்திய அரசும் அவருக்கு bjp யில் இருக்கிறவர் என்பது நாங்களுக்கு வைக்கிற கவுண்டர் குற்றச்சாட்டு. இதை அவர் பதில் சொல்லிட்டு போட்டோம். நான் ஆத ஆதாரத்தோடு சொல்கிறேன். ஏதோ ஒருத்தர் பண்ணிட்டார், ஒருத்தர் ஒரு ஆளுக்கு திமுக ஒருத்தர் பிடிச்சிட்டாங்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் வர்றவங்களெல்லாம் எக்ஸ்ரே எடுத்து சேர்க்க முடியாது. திமுகவுக்கு வர்றாங்க, எங்களை உங்களை மக்களை ஏமாற்றி எங்களையும் ஏமாற்றி தான் அவர் செய்திருக்கார். திமுகவையும் ஏமாற்றி தான் உறுப்பினர் ஆகியிருக்கார். அது தெரிந்த உடனே உடனடியாக நாங்கள் நீக்கிட்டோம். அது அதாவது வந்து இன்னும் ப்ரூவ் பண்ணல. அப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளான உடனே உடனடியாக நீக்கிட்டோம். வேற ஒரு அரசியல் கட்சி என்ன செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இவருக்கு தண்டனை பெற்று வெளியே வந்த கைதியை அமித்ஷா மேடையில் சேர்த்துக்கிட்டாரா?
ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் மேல அலிகேஷன், அவர் மேல மும்பையிலிருந்து தொடர்ச்சியாக பல மாநிலங்கள்ல அவர் மேல வழக்குகள் பதியப்பட்டிருக்கு, அவருடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு பரவலாக அனைத்து சமூக ஊடகங்களையும் வலைதளங்களையும் பதப்பரப்பட்டிருக்கு.
இன்னைக்கு தான் சொல்லுதுங்க. இது இது கேளுங்க.
இது ரெண்டாயிரத்தி இல்ல இதை ஒரு கேஸ்ன்னு வந்ததுக்கு அப்புறம் தானே அதை எடுத்து பார்க்க. அப்போ வந்து ஒரு முக்கியமான தொடர்புல இருக்கக்கூடிய ஒருத்தர், மாவட்ட செயலாளர் கூட வர்றவர், ஒரு எம்பி கூட வர்றவர், இதை கூட தெரிஞ்சுக்காம திமுக சேர்க்குதா?
அதாவது வந்து நாங்கள் இன்டெலிஜென்ஸ் பக்கத்தில் வச்சு செய்ய முடியாது.
இல்ல சார், ஆனா முதல்
அரசியல் கட்சி இரு இரு இருங்க அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க வந்து பலதரப்பட்டவங்க வருவாங்க. வருகிற போது ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஏன் ஒருத்தர் தெரிஞ்ச பிறகு தான் இன்றைக்கி இப்போ இன்னைக்கு கூட ஒரு படம் பார்த்தோம். மடாதிபதி போய் மிரட்டி ஒரு வக்கீல் பண்ணார். அவர் எடப்பாடியோட ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. modi க்கு annamalai க்கு வந்து ஒரு கஞ்சா வியாபாரி மாலை போடுறதே ஃபோட்டோவில் வந்திருக்கிறது. modi வரும்போதே ஒரு கஞ்சா வியாபாரி ஒரு ஹெராயின் கேஸில் இருக்கிறவர் ஏர்போர்ட்டில் நின்று க்யூவில் வரவேற்றுலாம் படம் போட்டிருக்காங்க. அதனால் இது வந்து பொத்தாம ஒரு கட்சிக்கு இதுக்கு சம்மந்தப்படுத்த முடியாது. நான் கேட்குறேன், அப்படி பார்த்தா இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இதை நான் சொல்லலை, சத்தியன் டிவி மிக தெளிவாக வந்து சிக்கிமில் அறுபத்தையாயிரம் டன் ஹெராயின் பிடிபட்டது.
போன வருஷம்.
ஆமாம், அதே போல் மணிப்பூரில் மூவாயிரத்தி எட்நூறு டன் ஹெராயின் கைப்பற்றப்பட்டது. இது மொத்தம் எவ்வளோ ஏறத்தாழ அறுபத்தெட்டாயிரத்துக்கு மேலே அவர் அறுபது அத்தனை ஆயிரம் மூவாயிரம் நினைக்கிறேன். மாக மட்டும் அறுபத்தெட்டாயிரம் கிலோ ஹெராயின் கைப்பற்றிருக்காங்க. பார்லிமெண்ட்டில் ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, அதில் எவ்வளோ இப்போ உங்ககிட்ட இருக்குது கை கைப்பற்ற பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் தான் இருக்குதுன்னாரு. மீதி இருக்கிற அறுபத்தி மூணாயிரம் கிலோ ஹெராயின் எங்கே போச்சு? அதனுடைய மதிப்பு அஞ்சு லட்சம் கோடி.
ம்
இது மத்திய சர்க்காருடைய பொறுப்பு தானே. ஆக இதுக்காக modi எடுத்து வித்துட்டாருன்னு நான் சொல்ல முடியுமா? அமித்ஷா எடுத்து வித்துட்டாருன்னு சொல்ல முடியுமா?
இல்ல, திரு annamalai யோட குற்றச்சாட்டு இல்ல, நான் கொஞ்சம் குற்றச்சாட்டு சொல்லேன்.
இருங்க இருங்க,
குற்றச்சாட்டு அவர் வந்து என்ன சொன்னார், முதல் குடும்பம்ல இருந்து எங்க அந்த நெக்ஸஸ் வந்து அவர் பின் பாயிண்ட் பண்றாரு. என்ன நெக்ஸஸ்ன்னு அவர் சொல்றாருன்னா, அவர் வந்து சினிமால இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு, முதல் குடும்பத்தோட நெருக்கமா இருக்கிறார், அவர் நடத்தக்கூடிய அந்த தயாரிக்கக்கூடிய படத்துக்கு முதல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வர்றாங்க. அப்போ இந்த குற்றச்சாட்டை அலிகேஷனுக்கான பதில் வரணும் இல்லைங்களா சார்? அப்ப நாம இல்லை அப்படிங்கிற கிளீன் செட்டுங்கிறத சொல்லணுமா வேண்டாமா?
நிச்சயமாக சொல்கிறோம்.
ம்
நான் நான் தான் ஸ்போக்ஸ் பர்சன், நான் தான் அமைப்பு செயலாளர்.
ம்
அதாவது சொல்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சார்பாக நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் இதுக்கெல்லாம் பொய், உண்மை இல்லை.
சொல்லு.
முதல் குடும்பத்தோடு தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்கள, எந்தெந்த வகையில் இருக்குது உங்கள்கிட்ட தான் நல்லா எல்லாக்கா வச்சுருக்கீங்க, போட்டு போடுறீங்களே. இடி கேஸில் பிடிச்சி எல்லாம் இந்தியா பூரா போட்டீங்க, சிவகுமார் பிடிச்சி போட்டீங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன ஆச்சு இன்றைக்கி? அது மாதிரி தேர்தலில் நான் கேட்குறேன், இவ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து தொடர்பு சொல்ல இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலு modi மோ modi தானே பிரதமராக இருக்கார், அமித்ஷா தானே இது மந்திரியாக இருக்கிறாரு. இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இதுவரை என்ன கை கைது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? தேர்தலில் இருக்கிற நேரத்தில் இப்படி சொல்லி உங்களுக்கே இப்போ தானே தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்புறம் எங்களுக்கே எப்படி தெரியும்? ஒரு பெரிய சர்க்கார் கவர்மெண்ட் வச்சுருக்கு, உங்களுக்கே அவங்க கடத்துறாருன்னு இப்போ தான் உங்கள் டீட்டெயில் கொடுக்குறீங்க.
ம்.
எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் வந்து வரும்போது ஒருத்தர் நம்பி தான் சேர்க்குறோம், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு தான் சேர்க்குறோம். அதனால் அவனுடைய பேக்ரவுண்ட் என்னன்றது தெரிஞ்சிக்க முடியாது.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது வந்து இப்ப நாங்க நம்பிதான் சேர்க்கிறோம் அப்படின்னா ஒரு நேத்து வளர்ந்த கட்சி இல்ல அது வளரக்கூடிய கட்சி அப்படின்னு திமுகங்கிறது ஒரு ஒரு பெரிய கட்சி.
இது ஒரு கட்சிங்க.
அப்போ அப்போ இது இந்த இவ்வளவு பெரிய கட்சியில இல்ல அல்ல இவ்வளவு பெரிய கட்சியில ஒருத்தர் வந்து சேர்றாரு அப்படின்னா, ஒரு படத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு அப்படின்னா அந்த அந்த தொகை எங்க இருந்து வந்தது, அவர் யாரு, எங்க இருந்து வர்றாரு அப்படிங்கிற பின்புலம் பார்க்காம நம்ம சேர்த்தரலாமா?
ஆமாம், பெரிய அதாவது பெரிய கட்சியில் தான் அப்படிலாம் இல்லைங்க. அதெல்லாம் நான் நாங்கள் பா நாங்கள் சேர்க்க அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் அப்புறம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி பார்த்து எந்த கட்சியில் பார்த்துருக்காங்க சொல்ல சொல்லுங்கள். நான் தான் பகிரங்கமாக குற்றம் சாட்டினேன்.
ம்
வித்து போதைப் பொருளை கைது செய்யப்பட்டு சிறை தண்டனைப்பட்டு வந்தவரே மோ bjp மாலை போட்டு வரவேற்று சேர்க்குதுன்னா அந்த மாதிரி நான் சேர்த்துமா?
சார், உங்களுக்கு தெரியும், கடந்த ஆட்சியில இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் குட்கா பாக்கெட் அதிகமா விற்கிதுன்னு சொல்லிட்டு எம்எல்ஏ கூட அந்த பாக்கெட்டோட சட்டமன்றத்துக்கு உள்ள கொண்டு காமிச்சார். இப்போ உங்க குற்ற ஆட்சி மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது அப்படிங்கிறதுனா அந்த ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை எப்போ வருது, ஏன் லேட் ஆகுது? அவங்க கேள்வி என்ன, எட்டு நாள் ஆனதுக்கப்புறம் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. ஒருத்தர் வந்து பேச கடலூர்ல அப்புறம் நேத்தா சார் பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க அன்னைக்கே பேசிட்டேங்க. modi பேசுறது சாயந்தரம் பேச போகிறார், நான் காலையிலே பேசிட்டேன். அதான் சொல்கிறேன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒட்டுக்கிட்டு அவர் பதில் சொல் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. modi இதுவரைலாம் பார்லிமெண்ட்டில் வந்து பதில் சொல்லியிருக்காரா? எந்த கேள்விக்காக பேசியிருக்காரா? எந்த பிரஸ்ஸியாது இதுவரையிலும் இந்த பதினா பத்து வருஷத்தில் இருங்க.
modi மேல குற்றச்சாட்டு வைக்கலையா
மோ modi தான் எங்களுக்கு விரோதம். இப்போ modi தான் இந்த பிரச்சனையை கிளப்பினார். மற்றவங்களெல்லாம் விடுங்க, ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த பிரச்சனை பேசியிருக்காரு. அவர் வந்து modi எதையா ப்ரெஸ்ஸை பார்த்து இந்த பத்து வருஷத்தில் ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்காரா?
பண்ணுது.
பார்லிமெண்ட்டில் கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரா? அவர் பேசிட்டு போறாருல்ல, அதை மாத்திரம் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்போ இவர் குற்றச்சாட்டு வச்சாருன்னா உடனடியாக நம்ம அன்னைக்கே பதில் சொல்லிட்டு லா மினிஸ்டர் சொல்லிட்டாரு. லா மினிஸ்டர் இன்னைக்கு அழகாக சொல்லியிருக்காரு, புள்ளி விவரத்தோட பதினாலு எத்தனை பேர் பதினாலு பேர் மேலே bjp இருக்கிற மேலே கேஸ் இருக்குது.
ம்
இது பத்து வருஷமாக ஆட்சியில் இருந்தவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க. இந்த கவர்மெண்ட் வந்த பேருக்கு எத்தனை பேர் மேலே கேஸ் போட்டிருக்கோம், எவ்வளோ நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்ன வேறு என்ன பதில் சொல்லணும்னு சொல்கிறீங்க?
ஓ
வேறு என்ன பதில் எதிர்பார்க்குறாங்க? அவர் வந்து சினிமாவில் செய்கிற அவர் வந்து அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து செய்கிறாருன்னு சொல்கிறாங்க. இவங்களே இப்போ தானே லைட்டு கொண்டாடுறாங்க, சர்க்காரை கையில் வச்சுருக்குங்களே. எங்களுக்கு எங்களுக்கு தெரியாதுங்க, அவங்களுக்கே தெரியல.
இல்ல, அதை பத்தி தெரியலையான்னு கேக்குறாங்க. அதான் ஏன் தெரியலன்னு கேக்குறாங்க. இப்போ நீங்க ஒரு பேக்ரவுண்ட்ல இருக்கவங்களுக்கு நீங்க ஒரு
அவங்களுக்கு ஏங்க இல்லை ஏங்க எங்களுக்கு எங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
நீங்க தான் சார் கட்சியில சேர்த்திருக்கீங்க.
கட்சியில் எவ்வளோ யார் ஒன்றா சேர்ப்போம்.
மாவட்ட செயலாளர் கூட வர்றாரு, எம்பி கூட வர்றாரு, நீங்க வந்து முதன்மையான குடும்பத்துல இருக்க வந்து படம் தயாரிக்கிறாரு.
மாவட்ட ஏங்க மாவட்ட செயலர் அதான் நான் சொல்றேன், modi கூடயே வர்றாருன்னு நான் சொல்றேன். modi க்கே மாலை போட்டிருக்காரு.
அப்போ modi கூட ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா நாங்க இது வரணும் ஒரு ஒன்று சரியா ஆயிடுச்சுங்க சார்.
ஆமா, ரெண்டு அது தப்புன்னா இது ஒன்றும் தப்பு, இது தப்புன்னா அதுவும் தான் தப்பு.
சார்
என்னங்க பேசுறீங்க நீங்க? நியாயமா கேளுங்க. எப்படி ஒரு ஒரு கோடி பேர் மெம்பர் இருக்கிறேன்னா எக்ஸ்ரே எடுத்தா சேர்க்க முடியும்?
திமுகவில் சேர்க்குறோம், திருடன் தெரிஞ்ச பேர் வெளியில் அனுப்புகிறோம்.
அடிப்படை உறுப்பினர் இல்லையே சார், அயலகத்தினுடைய துணை பொறுப்புல இருக்கீங்க.
அது அடிப்படை. ஆமாங்க, ஒருத்தர் உன்னை உங்களை மாதிரி ஒரு இப்போ ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, உங்களை ரிலை பண்ணி கொடுக்குறோம், அவர் மீது நாங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம்னு பின்னாடி தெரியும். அதாவது வந்து ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு,
ரெக்கமெண்ட் பண்ணவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
ரெக்கமெண்ட் பண்ணது யாருன்றது உரிய நடவடிக்கை எடுக்கும். அதாவது உடனே எடுத்துட முடியாதுங்க, அதுக்கு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் உடனே பார்க்கணும்.
கரெக்ட்,
இவர் மேலே இருக்கு சொல்லிட்டு எடுத்துட்டோம்.
ரைட்.
அது அதெல்லாம் நாங்கள் மற்றது சொல்ல அதாவது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ வழக்கமாக சொல்ல வேண்டியதில்லை, அவசியம் இல்லை. ரைட், ஓகே. அது வந்து கட்சியுடைய
காரணம் என்னென்னா, நாங்கள் கட்சியினுடைய பொருளாக நாங்கள் அவர் அவர் நீக்கிட்டோம், அவ்வளோதான்.
ரைட், அது
மற்றபடி அவருக்கு எங்கள் கட்சி எப்படி நடத்துகிறோம், அது எங்கள் க கட்சி பாலிசி எப்படி போடணும்னா எவனும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அது அவசியம் இல்லை.
எங்களுக்கு தெரியும் எப்படி நடத்துகிறோம்னு.
ரைட். ஆனால் இப்போ என்ன,
நாங்கள் தான் தமிழ்நாட்டிலே மூத்த கட்சி, bjp தோன்றுவதற்கு முன்னாடி தோன்ற கட்சி. ஆக எங்களுக்கு தெரியும். அரசியலில் வருவாங்க போவாங்க, நல்லவனை வருவான் கெட்டவனை வருவான், ஐடென்டிஃபை பண்ணி ப நடவடிக்கை எடுக்கிறோம், அவ்வளோதான் செய்ய முடியும்.
இப்போ கட்சியில் வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை திமுகவில் டெம்பரரியாக சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெர்மனெண்ட் அப்படின்னு. பட் எடுத்த உடனே இதில் வந்து முழுவதுமாக நீக்கப்பட்டிருக்காரு.
ஆமாம், அஃபென்ஸ் பர்சன் நீங்கள் ஒரு வந்து ஒரு கட்சிக்கு ஒரு பிரைம் மினிஸ்டரே பேசக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது உடனே நீக்கணும், அவ்வளோதான்.
போலி திராவிட மாடலாக செயல்பட்டவங்க இன்னைக்கு வந்து போதை திராவிட மாடலாக செயல்பட்டாங்க திரு எல் முருகனுடைய குற்றச்சாட்டு.
எல்முருகன் குற்றச்சாட்டு, அவர் ஏதோ அவர் பதவி கொடுத்தாங்கிறதுக்காக பேசுகிறாரு. அவர் வந்து அவர் பேசுகிற பேச்சுக்கு இங்கே வாங்கிட்டு போட்டான்.
எங்க
இங்கே இங்கே வந்து அவர் ஏப்பா வேலை எடுத்துக்கிட்டு ஊர்வலமாக போனார். வேல் நடத்தினார் போராட்டம் என்ன நடந்ததுங்க? ஆக திமுகவுடைய வளர்ச்சி கண்டு மிரண்டு போய் அவர் bjp modi மரணத்தினால்தான் தமிழ்நாட்டுக்கே வந்துட்டு இருக்காரு.
யார் மிரண்டு போயிருக்காங்க?
ஆல் இந்தியாவில் எங்கேயும் போவாங்க, இங்கே வர்றதுக்கு காரணம் தான்.
நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ இந்த கடந்த மூணு ஒரு மாதத்துல மூணு தடவை வந்திருக்காரு. ஆனால் வரும்போதெல்லாம் இல்லை வரட்டும், இல்லை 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 நான் என்ன கேள்வி வரணும்.
இன்னும் பத்து இன்னும் பதினாறாம் தேதிக்குள்ள அஞ்சு வாட்டி வர போறாரு. எலெக்ஷனுக்கு ஒரு அஞ்சு வாட்டி வர போறாரு. நான் சொல்றேன் பத்து வாட்டி இருங்க, பத்து வாட்டி வர போறாரு.
ம்
இதுவரையிலும் வந்தாரா? வரல. ஏன் வர்றாரு? இங்கே ஏதோ பண்ணணும்னு வர்றாங்க. ஆனால் அது அதையும் சந்திக்கும். modi மாதிரி பத்து modi வந்தாலும் சந்திக்கிற தைரியம் எங்களுக்கு இருக்குது, வலுவும் எங்களுக்கு இருக்குது.
இல்லை இப்போ
எங்கள் மடியில் கனம் இல்லை.
ரைட்,
அதனால் ம தமிழ்நாட்டு மக்கள் தான் சார் எங்களுக்கு முக்கியம். மக்களை எங்கள் மக்கள் எங்களை ஏற்றுக்கிட்டாங்க. அவர் பேசினான்னா பேசலைன்னா எங்களுக்கு என்ன அதை பற்றி கவலை.
திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்க கொள்ளையடிச்சிட்டாங்க, அவங்க பணத்தை வந்து சமூக நலத்திட்டங்களுக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து பணத்தை மீட்போம், அந்த பணத்தை மீட்டு மக்களுக்கு கொடுப்போம். நான் ஒவ்வொரு டைம் இங்கே சென்னைக்கு வரும்போது சில பேருடைய வயிறெல்லாம் வந்து எரியுது அப்படின்னு modi அவர்களுடைய குற்றச்சாட்டு.
இவர் எங்களை பார்த்து வயிறெஞ்சு தான் அங்கேருந்து வர்றாரு, வயிற்று கலங்கி போய் தான் வர்றாரு. modi ஸ்டாலினை பார்த்து வயிறு கலங்கி போய் தான் அடிக்கடி இங்கே வந்துட்டு இருக்காரு. எங்களுக்கு வயிறு கலங்கலையே, நீ வந்தால் வந்துட்டு போயான்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கிட்டு எங்கள் சிஎம் போய் கலெக்டரேட்டு திறந்துட்டு போயிட்டார். அதனால் இவர் வர்றதுனால எங்களுக்கு ஒன்றும் அஜீரணம் கிடையாது. அவரு தான் டெல்லியை விட்டு, கேளுங்க இருங்க, டெல்லியிலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர்றாருன்னா அவருக்கு தான் சென்னி கண்டு போயிருக்கு, அவருக்கு தான் வயிற்ற கலக்குது.
ஒரு ஒரு குடும்பத்துக்கிட்ட இருந்து பணத்தை மீட்போம்னு சொல்றாரு.
அந்த கலக்கலால் தான் இங்கே வர்றாரு. வந்துரு அவர். நான் கேட்குறேன், ஈழி வச்சுருக்கீங்களே,
சரி, இது எல்லாமே மத்திய அரசு அமைப்புகள் தானே சார்?
சிபிஐ வச்சுருக்கீங்களே, இருங்க, ஐடி இவ்வளோ வச்சுருக்கீங்களே, இவ்வளோ நாள் உங்கள் வச்சுருந்து தளபதி குடும்பத்தின் மீது, முதல் குடும்பம் முதல் குடும்பம் சொல்கிறீங்களே, அந்த குடும்பத்தின் மீது ஒரு கேஸாவது உங்களால் போட முடிஞ்சுதா? சும்மா பொத்தாம் புதுவாக பேசிட்டு போகக்கூடாது.
ம்
இவர் போய் இவர் அங்கேருந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துருவேன்னு சொன்னார், சொல்கிறாருல தேர்தல் நேரத்தில். இப்போ இவர் முதல்ல என்ன சொன்னார்? டிமானிட்டேஷன் கொண்டு வரும்போது கருப்பு மணியெல்லாம் கொண்டுட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பேன்னு எத்தனை பைசா கொடுத்தாரு? நானூறு பேர் செத்தாங்க. என் பணத்தை எடுக்க முடியாமல் போய் நானூறு பேர் டிமானிட்டைஸ் பண்ணதுனால நானூறு பேர் செத்தாங்களா இல்லையா? அதான் ஒத்துக்கிறீங்களா? அந்த பணத்தை இப்போ வந்து அது அந்த பாலிசி கொண்டு வந்ததுனால எத்தனை பைசா பிளாக் மணியை இவர் கொண்டு வந்து கஜானால சேர்த்தார்? அந்த சேர்க்கப்பட்ட பணம் எவ்வளவு?
ம்
அது மட்டும் இல்லை, இந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து போடுவேன்னு சொல்கிறாருல, பல மோடிகள் இங்கேருந்து ஓடி போனாங்களே பணத்தை எடுத்துக்கிட்டு, அவங்ககிட்ட இருந்து ரிக்கவர் பண்ணி கொடுத்தாரா? லலித் modi, இந்த modi, அந்த மோடின்னு வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களே பணத்தை எடுத்துக்கிட்டு. பத்து வருஷம் இவர் தான் ஆட்சியில் இருக்கார், அவங்களெல்லாம் கொண்டு வந்து பணத்தை சேர்த்துட்டாரா?
சரி,
சும்மா தேர்தல் நேரத்தில் பேசுறதுக்கு பேச. இந்த குடும்பத்தின் மீது என்ன பொறாமைன்னா, இந்த குடும்பம் இருக்கிறதுனால தான் இந்த கட்சி இருக்குது.
இப்போ நீ
இந்த கட்சியை காப்பாற்றுறாங்க. bjp யை காப்பாற்ற முடியலையே. bjp னா ஒரிஜினல் கட்சியா? அதுக்கு பேர் முதல்ல ஜனசங்கம். எமர்ஜென்சியில் கடிச்சிட்டு போன கட்சி தானே அது.
சரி, இப்போ
எங்கள் கட்சி அண்ணாவுக்கு பிறகு ஐம்பது வருஷம் கலைஞர் நடத்தினார்.
அதை தான் சொல்றாங்க. இப்ப நீங்க இத்தனை வருஷமா இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய கட்சி, இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய கட்சி, அப்போ இது இல்ல, நான் அதெல்லாம் விட்டுங்க.
நான் ஏங்க அது that is sir எங்களுடைய சார் குடும்ப அரசியல் இதெல்லாம் பேசுகிற
இப்ப இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய கட்சி, இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய கட்சியை பார்த்துட்டு எங்களை பார்த்தா அவங்க நான் வந்து வந்துட்டு போறதுனால எங்களை அவங்க அவங்களுக்கு வந்து வயிற்று வலி ஏற்படுது.
நாங்கள் மிரளவே இல்லைங்க. நாங்கள் வந்து நேருவே பார்த்து பயப்படாதவங்க, இந்திரா காந்தியே பார்த்து பயப்படாதவங்க.
ம்
அவங்கள விட இவர் modi ஒன்றும் பெரிய தலைவர் இல்லை.
யார்கிட்டயோ வந்து செல்வம் நிறைய வந்து கொடுத்து எடுத்து எடுத்திருக்காங்களே சார், யார் அந்த குடும்பம் என்னன்னு தெரியலையே.
இவன் சொல்லுங்க, யார் எந்த குடும்பம்?
அவர் தான் சொல்றாரு, பிரதமர் அவர்கள் சொல்கிறார்கள்.
அவர் வந்து அதானி குடும்பத்துக்கு அடகு வச்சிட்டாரு நாட்டை, அம்பானி குடும்பத்துக்கு அடகு வச்சிட்டாரு.
ம்
பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் இங்கே எங்ககிட்ட இந்த வரி பணத்தை வாங்கி போய் அவர் ரைட் ஆஃப் பண்ணார்.
நேரடியா மக்கள் நலத்திட்டங்களுக்கு.
நான் பகிரங்கமாக தமிழ் இந்திய உலகமே சொல்லுத, modi ரெண்டே குடும்பத்தை வாழ வச்சுட்டு அவர் வாழ்ந்துட்டு இருக்கார். இப்போ நான் கேட்குற ஒரே கேள்வி, இந்த ஆறாயிரம் கோடி ரூபாய் பணம் வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க இந்த பாண்டு, எலெக்ஷன் பாண்டு, அதை வெளியிடத்துக்கு இவ்வளோ யோக்கியமாக பேசுகிறாருல முதலமைச்சர், இவர் பிரைம் மினிஸ்டர், ஏன் அதை வெளியில் எடுத்து பயந்துக்கிட்டு கோர்ட்டில் ரெண்டு மாதம் டைம் கேட்குது?
ஆமாங்க.
நீங்கள் வந்து விவரம் தெரிஞ்சவர்கள், நல்ல விஷயம் தெரிஞ்சவர்கள் தான். இப்போ இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் இங்கே உட்காந்துட்டு டக்குன்னு தட்டுனா இன்ஃபர்மேஷன் எடுக்கிற அளவு இருக்குது.
ம்
இப்போ தட்டுனீங்களா இங்கேருந்து உட்காந்துட்டு என்னுடைய அக்கௌண்ட் இல்லை, இந்தியா பூரா எவ்வளோ பணம் இருக்குன்னு கணக்கெடுக்கிற அளவுக்கு இருக்குல்ல. கோர்ட்டில் ஜூன் மாதம் வரல ஏன் டைம் வாங்குறீங்க?
நீங்கள் அபானியும் அந்தானியும் கோடி கோடியாக உங்களுக்கு கொடுத்துட்டு வெளியில் வரப்போகுதுன்னு பயந்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஜூன் மாதம் வரலும் டைம் கேட்குறீங்க. அதெல்லாம் மக்கள் தெரியாதா? சும்மா இந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சியை கண்டு, இந்த குடும்பம் தியாகம் குடும்பம் சார், சாதாரணமான குடும்பம் இல்லை. கலைஞர் வந்து அடித்து ஒதுக்கி இந்தியாவிலே எமர்ஜென்சி வந்த நேரத்தில் அந்த காலத்தில் அவர் ஒருத்தர் தான் பாளையங்கோட்டை சிறையில் திமுக தலைவர். நான் சொல்லிடுறேன், இந்த குடும்பத்து மேலே இருக்கிற கோபத்தை modi நினச்சி பார்க்கணும்.
ம்
அந்த குடும்பம் சாதாரண குடும்பம் இல்லை. அண்ணா இருக்கிற போதே இந்தியர் போராட்டத்தில் எங்கள் தலைவர் கலைஞர் மட்டும்தான் பாளையங்கோட்டையில் அறுபத்தி ரெண்டு நாள் தனி தனிமை சிறையில் வைக்கப்பட்டவர். எமர்ஜென்சி நேரத்தில் அவருடைய குடும்பத்தில் மட்டும்தான் திமுக நிறைய தலைவர் இருந்தாங்க. அவர் குடும்பத்தில் மட்டும்தான் ரெண்டு பேரும் மிசார போட்டாங்க, முரசொலி மாறனையும் மு க ஸ்டாலினையும். மு க ஸ்டாலினை ஜெயிலில் போட்டு அடித்தாங்க, சித்திரவதை பண்ணாங்க. அந்த குடும்பம் திடீர்னு வந்துடுச்சா? மோ modi போலவோ மற்ற அமித்ஷா போலோ மற்றவங்க போல வந்துடா? எங்கள் தியாகம் பண்ணிருக்கிறதுனால அதனால தான் இந்த கட்சி இருக்குது. இல்லைன்னா எம்ஜிஆர் அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் லீடரு, அவர் செத்த பேர் கட்சி உடஞ்சுதா இல்லையா? ரெட்ட போறா சேவல் நின்னாங்களா இல்லையா?
ம்
அப்புறம் சேர்ந்தாங்களா இல்லையா? அப்புறம் ஜெயலலிதா செத்த பிறகு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்களா இல்லையா? இன்னமும் கோர்ட்டில் அவங்க மேட்ரு இருக்குதானே. அந்த அவல நிலை எங்களுக்கு வராத காரணம் அந்த ஒரு குடும்பம் தான்.
இல்ல அதுதான்
அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது எங்கே எங்கே it is our look out sir.
இல்ல அதுதான் அவர் என்ன சொல்றாரு,
திமுகவில் இருக்கிறவனுடைய பிரச்சனை இது.
ரைட்டு.
இதை பற்றி modi பேசுறது ஏஸ் லோக்கல் ஸ்டாண்டிங்.
இல்ல இல்ல அது என்ன, அவர் என்ன இத்தனை வருஷமா இருக்கிறாங்க, பாஜகவோட வளர்ச்சி இருக்கு, பாஜக வளர்ச்சியை பார்த்தா அவங்களுக்கு வந்து பொறுக்க முடியல.
ஆ அவர் ஏன் ஏன் அந்த ஒரு ஏன் அந்த ஒரு குடும்பம் இல்லை இல்லை அந்த அந்த ஒரு குடும்ப அந்த ஒரு குடும்பத்தை பார்த்து ஏன் modi பயப்படுறார்?
இல்ல பாஜக வளர்ந்துருச்சாமா, பாஜக வளர்ந்துருச்சு.
ஏன் எங்க வளர்ந்துச்சு வளர்ந்துச்சா இல்லையான்றத பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாருங்க.
இல்ல மக்கள் கூட்டம் இருக்கு, செல்வ எங்களுக்கு வந்து இவ்வளவு செல்வாக்கு இருக்கு.
மக்கள் கூட்டம் ஏங்க
சென்னையில வந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப உணர்வு ஏற்படுது, இந்த ம இந்த மண் தான் எனக்கு வந்து நல்ல ஒரு உணர்வை கொடுக்குது அப்படின்லாம் சொல்றாங்களே.
அவர் அவருக்கு தமிழ்நாட்டு அரசியலே தெரியாது, தெரியல அவருக்கு. கூட்டம் எப்படி ஒன்றும் சேரும். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆமாம் எண்பதுல நாராயணசாமி நாயுடுன்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தார்,
எல்லா கட்சிக்குமா? ம்
விவசாய கட்சி.
ஆமா.
மிகப்பெரிய தலைவர் என்று அவரை கண்டு எல்லாம் பயந்தாங்க. தேர்தல் நேரத்தில் இந்திரா காந்தி அம்மா அவங்க வீட்டுக்கு போய் ஓட்டு கேட்டாங்க, ஆதரவு கேட்டாங்க. எம்ஜிஆர் போய் கேட்டார், கலைஞரும் போய் கேட்டார். அந்த நாராயணசாமி நாயுடு கட்சி இன்னைக்கு இருக்கா?
bjp அந்த மாதிரி கட்சியா?
இருங்க, இல்லை கூ நான் பாயிண்ட் பை பாயிண்ட் சொல்கிறேன்.
இல்ல bjp நாராயணசாமி நாயுடோட bjp கட்சி. ஆ ம்
இங்கே கூட்டம்னு சொன்னீங்கல்ல, அவர் கூடின கூட்டம் இன்னைக்கு என்னாச்சு, இருக்கா? அந்த மாதிரி இன்னைக்கு எலெக்ஷன் நேரத்தில் எல்லா கூட்டமும் சேரும், சேர்க்கப்படுகிற கூட்டம் இல்லை.
திமுகக்கும் அதே மாதிரி கூட்டம் சேருதா?
எங்களது பரம்பரையாக சேர்கிற கூட்டம் சார். தமிழ்நாட்டில் நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோம், ஆறு முறை ஆட்சிக்கு வந்துட்டோம்.
ம்
உனக்கு கூடுற கூட்டம் கரெக்டாக இருந்தால் அந்த எலெக்ஷனில் ப்ரூவ் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ணிட்டா நாங்களே ஏற்றுக்கிறோம்,
ப்ரூவ் பண்ணா ஏத்துக்கலாம்.
ஏற்றுக்கணும். அதானே ஜனநாயகம்.
இப்போ மக்கள் நலத்திட்டங்களுக்கு நேரடியாக கொண்டு பணத்தை போடுறோம், அதனாலதான் இவங்களுக்கு அதை பொறுக்க முடியல.
எத்தனை பேருக்கு போட்டாங்க, என்ன திட்டத்தில் போட்டு அதனால் மக்கள் என்ன திருப்தியாக இருக்கிறாங்க? எங்களை மாதிரி மாதமான ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகையில் போடுறாரா?
புதுமை பெண் திட்டத்தில் எங்கே போகிற, எங்கே பா பாதி போகணும்.
விவசாயிகளுக்கு போடுறாங்க சார், வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் போடுறாங்களே.
எங்க பேங்க்கில் போடுறேன்னு சொல்லிட்டு ஏழரை லட்சம் கோடி ரூபாய் உலகத்திலேயே யாரும் செய்யாத ஊழல் செய்த ஒரே prime minister Narendra Modi. இதை நான் சொல்லலை, என்னுடைய குற்றச்சாட்டு, சிஏஜி குற்றச்சாட்டு, சிஏஜி குற்றச்சாட்டு.
R S Bharathi அவர்களுடைய குற்றச்சாட்டு, சிஏஜி குற்றச்சாட்டு,
ராஜா ஒன்று ஒன்னே முக்கால் கோடி பண்ணாருன்னு சொ ஒன்று ஒரு லட்சத்தி சில்லற கோடி பண்ணாருன்னு சொல்லிட்டு கேஸை போட்டாங்க.
எழுபத்தாறாயிரம் கோடி.
அது வந்து லாஸ் டு the government தான் சொன்னான். ஆனால் அந்த லாஸு எப்படி ஆச்சுன்றது அன்றைக்கி எட்டு ரூபா பத்து ஒம்பது ரூபா இந்த ஒரு ஃபோன் காலு முப்பது பைசா ஒரு ரூபாய்க்கு கொண்டு வந்ததுன்னா அது அந்த பாலிசி எல்லாம் வந்தது. மக்கள் அதனால் பலன் பெற்றாங்க. ஆனால் மோடியினுடைய ஏழரை கோடி லட்சம் கோடி எதில் பண்ணியிருக்காரு? செத்து போன கொரோனாவில் செத்தாங்க பாருங்க, அந்த இன்சூரன்ஸ் பாலிசியில் ஊழல் செய்திருக்கிறாங்க பல லட்சத்துக்குன்னு சொல்லிட்டு சிஏஜி அறிக்கை சொல்லுத. துரதிருஷ்டவசமாக இந்த நாட்டில் அதுக்கு வந்து பெரிய விளம்பரம் யாரும் போடல, பெருசாக அது பெருசாக போடல. நான் கேட்குறேன், ஏழரை லட்சம் கோடி சிஏஜி சொல்லிச்சு. சிஏஜி சொன்னது தப்பா? சிஏஜின்றது போலியா? சிஏஜி போலின்னு சொன்னால் அப்போ நீங்கள் எப்படி அப்பீல் எடுத்து கேஸ் நடத்துறீங்க ராஜா கேஸில்? அதே சிஏஜி தானே உங்களுக்கு குற்றம் சாட்டியிருக்கு.
சரி,
இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் கொரோனா நேரத்தில் கொடுத்த பணத்தில் ஊழல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுது. அதே போல் இந்த டோல் வசூலில் ஊழல் பண்ணியிருக்கு. ஆக தேர்தலில் நேரத்தில் அவர் பேசிட்டான், அவருக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். போட்டுருவோம்.
முப்பத்தி மூணு மாத கால ஆட்சியில வந்து போதைப் பொருள் திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் போதைப் பொருள் வந்து சரளமா வெளியே புழக்கத்துக்கு வருது. என்ன சட்டம் ஒழுங்கு ஒண்ணுமே இல்லை இங்க, அது வந்து அவங்களால சீர்குலைந்துருச்சு அப்படின்னு annamalaiயுடைய குற்றச்சாட்டு.
annamalai வந்து அவருக்கு அவர் அவர் தான் சொல்லுவார், அவர் உயிரோடு இருக்கிற வீராசாமியை செத்து போட்டவர்னு சொன்னவர். அவர் ஏதாவது கரெக்டாக சொல்லியிருக்கிறாரா?
குற்றச்சாட்டுக்கான பதில்.
குற்றச்சாட்டு தான் சொல்கிறேன். இந்த குற்றச்சாட்டு இந்த மாதிரி தான் பொய் பொய்யா சொல்கிறது தான் அவர் ஒன்றும் தெரியாமல் சொல்லுவார்.
ம்
உயிரோடு இருந்தவர் செத்து விட்டாருன்னுவார்.
இப்போ போ
அதாவது வந்து அவர் ஏதாவது கான்கிரீட்டாக சொல்லி ப்ரூவ் பண்ண உடனே அடுத்த நாளே நான் திருத்திப்பார். அது வந்து அவர்
நீங்க அவருடைய காணொலி பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அவருடைய காணொலியில பதினாலு நிமிஷம் அவருடைய காணொலி போகுது. அந்த காணொலியில வந்து முந்திரா துறைமுகத்திலேருந்து எங்க வருது, அதன் மூலியமா சென்னையில இன்னார் பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு டெப்டி டைரக்டர் ஜெனரல் சொன்னதும், அதன் பிறகாக இந்த இருக்கக்கூடிய ஆட்சியில உள்துறையை அமைத்து வச்சிருக்கக்கூடிய உள்துறையை அமை ஒரு நிமிஷம் உள்துறையை வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது,
நான் சவால் விட்டு annamalai உங்கள் இலாக்கா நீங்கள் தானே வச்சுருக்கீங்க, என்சிஆர்பியில் உங்க கையில் இருக்கு.
அதுதான் சொல்றாரு.
என்ன நான் கேட்குறேன், நான் நான் பகிர் நான் பகிர நான் பகிரங்கமாக பகிர் ஏங்க ஏங்க நடவடிக்கை நான் கைது பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, சீஸ் பண்ணுங்க.
அப்போ அதனாலதான் நாங்க அவங்களை வந்து அப்ப என்சிஆர்பி modi அவர்கள் என்சி என்சிபியை வந்து சொல்லி தான் இப்ப நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காணாம போயிட்டாரு jaffar sadiq.
ஏங்க இடி இடியை தூக்கி போட்டீங்களே, jaffar sadiq உங்களுக்கு எங்களை சொல்றீங்களே, jaffar sadiq கைது பண்ணுங்க, ஏதோ ஒன்றா பண்ணுங்க, அது உங்கள் செஞ்சு போங்க, அதை பற்றி கவலை கிடையாது.
jaffar sadiq காணாம போயிட்டாரு சார்.
அப்போ நீங்கள் உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுது? அவர் தப்பிக்க விட்டதை நான் சொல்கிறேன், modi தான் தப்பிக்க விட்டான்னு சொன்னால் நம்பிடுவாங்களா? எங்கள் மேலே நாங்கள் எங்கள் கட்சியில் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கோம்னா நீ போடு கேஸு, சந்திக்க தயார். ஒன்றுமில்லா சிவகுமார் மேலே போட்டீங்க, அங்கே வந்து கெஜ்ரிவால் மேலே போடுறீங்க, அந்த மாதிரி போடுறீங்களா? அதே மாதிரி இங்கேயும் போடுங்க. இந்த மாதிரி போர்ட்டில் த பண்ணதில் முதல் ஃபேமிலிக்கு இருக்குன்னு போடுங்க. தைரியம் நான் சவால் விட்டே கேட்குறேன் annamalaiயை, போடட்டும். கெஜ்ரிவால் மேலே சம்மன்ஸ் அனுப்பிங்களே சீஃப் மினிஸ்டர் மேலே, அதே மாதிரி சிவகுமார் போட்டு சித்திரவதை பண்ணீங்கல்ல, அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கா தமிழ் இந்தியா பூரா போட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
ஆ
யாரை விட்டு வச்சுருக்காங்க எதிர்கட்சியில்? அங்கே மகாராஷ்டிராவில் இடி வச்சு பண்ணுறீங்களா?
எதுக்கு எதுக்கு போடுறாங்க சார்?
அதே மாதிரி இந்த உங்ககிட்ட தான் இந்த ஆக்ட் இருக்குது, இடி விட பவர்ஃபுல் ஆக்ட் இந்த ஆக்ட். இதை வச்சு நாங்கள் எங்கள் ஆள் பண்ணி தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க. சும்மா பொத்தாம் பொதுவாக annamalai மாதிரி பேசிட்டு போகக்கூடாது.
அப்போ
அவரை வச்சு நடவடிக்கை சேலஞ்ச் பண்ணுறேன் சார், நடவடிக்கை எடுக்கணும் தைரியமாக சார் நான் சேலஞ்ச் பண்ணுறேன்.
நடவடிக்கை எடுக்கலாம். பிரதமர் modiக்கு r s bharathi அவர்கள் சேலஞ்ச், annamalaiக்கு
annamalai கேட்டு கேட்கணும். annamalai அவர் தானே சொல்கிறாரு இந்த விளக்கெல்லாம் கொடுத்தாருன்னு. இந்த விளக்கத்தின் அடிப்படையில் அவரே let him lodge a complaint to the department. Is a police officer, police ஆஃபீஸராக இருந்தவர், அவருக்கு நாலேஜ் வருது. Let him lodge a complaint to the police or to the competent authority. அவங்க எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கட்டும். மேடையில் பேசிட்டு போகிறார்ல. இப்போ நான் கூட ஜெயலலிதா மேலே குற்றஞ்சாட்டம் நிற்கல, டான்சி கேஸில் போட்டோம், ப்ரூவ் பண்ணிக்கணும்.
டான்சி வேர்ல்டு. ஆமாம்,
நாங்கள் ரோட்டில் பேசிட்டு போகல, எடப்பாடி மேலே போட்டோம், சிபிஐ வரல என்கொயரி போச்சு, சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்புறம் இன்றைக்கி அந்த வழக்கு நடத்துறதுக்கு உரிமை எனக்கு இருக்குது. இப்படி தான் போட்டு அது மாதிரி annamalai let him go to the court. நான் போன மாதிரி போ. சும்மா மேடையில் பேசிட்டு அவருக்கு இப்போ பேச்சை போடுறதுக்கு பத்திரிகைகள் இருக்குது, ஊடகங்கள் இருக்குன்றதுக்காக பேசக்கூடாது. பேசிட்டோம், ஆனால் கான்கிரீட்டாக இருக்கணும் எதுவுமே.
ரைட். நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ அதிமுக உடைய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த போதைப்பொருள் வழக்கு இதில் இஷ்யூவில் தலைநகரமாகவே இல்லை, இது வந்து தமிழ்நாடு வாழ தகுதியற்ற ஒரு நகரமாக மாறிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க.
அது இந்த இந்த மெட்ரோ சிட்டியில் தான் Chennai is the safest metro சிட்டின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் ஒரு செய்தி ஆல் இண்டியா நியூஸ் எடுத்து போட்டாங்க. Safest metro in the in India is சென்னைன்னு போட்டிருக்கான். அப்போ என்ன அர்த்தம்? இந்தியா சேஃப், சென்னை சேஃபாக தானே இருக்கிற அர்த்தம், தரையை பாதுகாப்பான அப்படின்னு இருக்கிறது நானாக சொன்னேன்.
பாதுகாப்பான இடமாக இருக்கிறது.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா முரசொலி இல்லை, அவங்க எடுத்து சர்வே போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கணக்கெடுத்து பாருங்க, த்ரூ அவுட் இந்தியா எப்படி இருக்குது, தமிழ்நாடு இருக்குது. நீங்களே கம்பேரிட்டிவ் ஸ்டடி எடுத்து போடுங்க. மீடியா தேர்ட் ஃபோர்த் பில்லர் நீங்கள் தான். நீங்கள் ஒரு கணக்கெடுத்து போடுங்க. மா bjp ஆள்ற ஸ்டேட்டில் லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் எப்படி கம்பேர், அதாவது தப்பே இங்கே க்ரைமே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். கம்பேர் பண்ணுங்க. திமுக வந்த பிறகு எப்படி இருந்தது, எடப்பாடி ஆட்சியில் வந்து போதைப்பொருள் எப்படி இருந்து எத்தனை பேர் மேலே கேஸ் போட்டாங்க. நாங்கள் போட்டு இன்றைக்கு வந்து ஏறத்தாழ ஆயிரத்தி இன்னைக்கு ரகுபதி சொல்லியிருக்கார், ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்குறோம். இவர் எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்தாரு? டிஜிபியே லஞ்சம் வாங்கினாருன்னு கொடுத்தாங்க குட்கார, கமிஷனர் ஆஃப் போலீஸ் வாங்கினாங்க கொடுத்தாங்க, விஜய் பாஸ்கர் வாங்கினாருன்னு கொடுத்துருக்காங்க, ரமணா வாங்கி கொடுத்தாரு. இவர் மேலெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு கட்சியில் வச்சிருக்காருல்ல விஜய் பாஸ்கர்.
இப்ப இருக்க டிஜிபி கூட jaffar sadiq போட்டோ எடுத்திருக்காருன்னு சொல்லி ஒப்பிட்டு பேசுறாங்க சார்.
யாரு
இப்ப இருக்க டிஜிபியோட jaffar sadiq போட்டோ வாங்கி
போட்டோ எடுத்து யார் ஒன்றும் போடலாம் சார், க்ரௌடில் கிளிப் பண்ணி கூட போடலாம்.
எப்படி சார்?
ஆனால் இது ஏங்க நான் போட முடியாது.
காவல்துறையோட தலைவரோட ஒருத்தரை பண்ணி நான் போய் வாங்கி போட முடியுமா?
யாரும் போயங்க ஏங்க கிராஃபிக்கில் எவ்வளோ ஒன்றா பண்ணலாம், வாய்ஸை மாத்திரம் போட்டு முகத்தை மட்டும் காட்டி வாய்ஸை போடுறதில்ல. அதை நீங்கள் அவரை கேட்கணும், நீங்கள் எடுத்தீங்களான்னு சொல்லணும். க்ரௌடில் வந்து நிற்கும் போது எடுத்ததெல்லாம் இது கிடையாது. ஆனால் இது இவர் மேலே அப்படி இல்லையே, இவங்க மேலே அப்படி இல்லையே. இவர் still is in the party, prove பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு, சிபிஐ கேஸ் போட்டாச்சு. விஜய் பாஸ்கர் எடப்பாடி நடவடிக்கை எடுத்தாரா? கட்சி விட்டு நீக்கினாரா? ரமணாவை நீக்கினாரா? அவங்க ரெண்டு பேர் போலிங் ஆஃபீஸர்ஸ் விடுங்க, அவங்க எடுக்கிறதுக்கு ஒரு சக்தி கிடையாது. எடுத்தாரா? இதெல்லாம் சும்மா பேசக்கூடாது, பேசணுன்றதுக்காக பேசக்கூடாது. ஆனால் நாங்கள் மேடையில் இதெல்லாம் பதில் சொல்லுவோம். தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க. எங்களுக்கு மக்கள் தான் முக்கியம். இவங்க வந்து வயிற்றெரிச்சல் காரணமாக எதோ பேசுகிறாங்க, வேறு எதுவும் சொல்ல முடியல. காரணம் இப்போ அதுவும் இந்த பட்ஜெட்டு, இந்த ஆண்டு போடப்பட்டிருக்கிற பட்ஜெட்டு எல்லா பத்திரிகையுமே இதை பாராட்டி எழுதியிருக்குது. இதை ஜீரணிக்க முடியாமல் டைவர்ட் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க. We will face it. Election நேரத்தில் இதுதானே பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. இந்த பிரச்சாரத்தை நாங்கள் சொல்லிக்கிறோம், பதில் சொல்லுவோம், ஃபேஸ் பண்ணுவோம்.
நன்றி சார், நன்றி சார்.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.